வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்னைக்கு கிருபானந்த வாரியார் பிறந்த நாள். அவருடைய நினைவை போற்றுவோம். அவருடைய பேச்சுக்கள் முருகப்பெருமான் பற்றி யூடியூப்பில் கிடைக்குது. நிறைய எழுதியிருக்கார். கந்தபுராணம் விளக்க உரை, திருப்புகழ் விளக்க உரையெல்லாம் படித்து பாருங்கள், நல்லது. இன்றைக்கி நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை 6லேருந்து 7:30. திங்கள் செவ்வாய் 2 நாட்களுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருப்பதால் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேஷ ராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சிறப்பு. திங்கள் செவ்வாய் 2 நாட்களும் 3 நட்சத்திரத்துக்கும் பிறவி பலமான தைரியம் வெற்றியை தரும். அனுகூலமான எண் 2 4 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் திங்கள், 7 1 வடக்கு தெற்கு பச்சை சிவப்பு செவ்வாய். ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. கோயிலிருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்கள். சில மந்திரங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் பித்தனே போற்றி, பிறைசூடனே போற்றி, பிரகலாதனே போற்றி, பூமாதேவியே போற்றி, பூவராகமே போற்றி. பாம்பன் சுவாமிகள் அருளி இருக்கிற பகை கடிதல் படித்து பாருங்க. வாரியாருடைய பேச்சு முருகப்பெருமான் பற்றி கேட்டு பாருங்க. இதெல்லாம் பண்ணுங்க, உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. 2 நாட்களுமே வீண் செலவு, வீண் கவலை அதிகமாக இருக்கிறது. நிதானம் முக்கியம், பரிகாரம் முக்கியம். 3 நட்சத்திரத்துக்கும் 2 நாட்களும் சிறப்பாக இல்லை. பிரார்த்தனை செய்தால் தப்பிக்கலாம். அனுகூலமான எண் 3 தெற்கு வெள்ளை திங்கள், 2 தெற்கு பச்சை செவ்வாய். 2 நாளும் காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுடணும். அசைவ உணவு தவிர்க்கிறது நல்லது. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடணும் 2 நாளும். ஓம் அப்பூதி அடிகளே போற்றி, அப்பூதி அடிகளே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அம்புலியே போற்றி, பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி. 2 நாளும் அபிராமி அந்தாதி பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புத்தகம் கிடைக்கிறது. பூங்கொடி பதிப்பகம் சென்னையிலேருந்து. படித்து பாருங்கள், நல்லது. நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே உணர்வீர்கள், உறுதி. ஆமாம், கிரி ஆன்மீக புத்தக நிலையம் எல்லா ஊர்லேயும் இருக்குது, பெரிய பெரிய ஊர்களில். அங்கே கேட்டிங்கன்னா வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த புத்தகத்தை வாங்கி கோயிலிருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கு 2 நாளும் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களே, திங்கள் செவ்வாய் 2 நாட்களுமே வீண் பேச்சு, வீண் குழப்பம், தடுமாற்றம் அதிகம். 3 நட்சத்திரத்திற்கும் பரிகாரம் பண்ணினால் தப்பித்துக் கொள்ளலாம். நிதானம், பொறுமை, கவனம் எல்லா விஷயத்திலும். அனுகூலமான எண் 7 தெற்கு வெள்ளை திங்கள், 2 தெற்கு சிவப்பு செவ்வாய். 2 நாளும் காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுடணும். அசைவ உணவு தவிர்க்கிறது நல்லது. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடணும் 2 நாளும். ஓம் அப்பூதி அடிகளே போற்றி, அப்பூதி அடிகளே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அம்புலியே போற்றி, பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி. 2 நாளும் அபிராமி அந்தாதி பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புத்தகம் கிடைக்கிறது. பூங்கொடி பதிப்பகம் சென்னையிலிருந்து. படித்து பாருங்கள், நல்லது. நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே உணர்வீர்கள், உறுதி. ஆமாம், கிரி ஆன்மீக புத்தக நிலையம் எல்லா ஊர்லேயும் இருக்குது, பெரிய பெரிய ஊர்களில். அங்கே கேட்டிங்கன்னா வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த புத்தகத்தை வாங்கி கோயிலிருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கு 2 நாளும் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. கடகராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வாழ்க்கை சிரமம் இருக்கிறதாக இருக்கிறது. எனவே பிரார்த்தனை பண்ணுனா தப்பிச்சுக்கலாம். நிதானம், பொறுமை. 2 நாட்களும் 3 நட்சத்திரத்திற்கும் அனுகூலமான எண் 4 தெற்கு சிவப்பு திங்கள், 7 தெற்கு மஞ்சள் செவ்வாய். 2 நாளும் காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுடணும். அசைவ உணவு தவிர்க்கிறது நல்லது. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடணும் 2 நாளும். ஓம் அப்பூதி அடிகளே போற்றி, அப்பூதி அடிகளே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அம்புலியே போற்றி, பரத்வாஜரே போற்றி, பழனியே போற்றி. 2 நாளும் அபிராமி அந்தாதி பருத்தியூர்கே சந்தானராமன் விளக்குரை எழுதிய புத்தகம் கிடைக்கிறது. பூங்கொடி பதிப்பகம் சென்னையிலிருந்து. படித்து பாருங்கள், நல்லது. நல்ல மாற்றத்தை அனுபவத்திலே உணர்வீர்கள், உறுதி. ஆமாம், கிரி ஆன்மீக புத்தக நிலையம் எல்லா ஊர்லேயும் இருக்குது, பெரிய பெரிய ஊர்களில். அங்கே கேட்டிங்கன்னா வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த புத்தகத்தை வாங்கி கோயிலிருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கு 2 நாளும் சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, கெட்டது நடக்காது, உறுதி. சிம்மராசிக்கார நேயர்களே, திங்கள் செவ்வாய் 2 நாளுமே சிறப்பு, வெற்றி, உயர்வு, சந்தோஷம். 3 நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான தைரியம் நன்மையை தரும். அனுகூலமான எண் 3 1 2 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு திங்கள், 7 6 வடக்கு தெற்கு வெள்ளை நீலம் செவ்வாய். ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. கோயிலிருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்கள். சில மந்திரங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் பித்தனே போற்றி, பிறைசூடனே போற்றி, பிரகலாதனே போற்றி, பூமாதேவியே போற்றி, பூவராகமே போற்றி. பாம்பன் சுவாமிகள் அருளி இருக்கிற பகை கடிதல் படித்து பாருங்க. வாரியாருடைய பேச்சு முருகப்பெருமான் பற்றி கேட்டு பாருங்க. இதெல்லாம் பண்ணுங்க, உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி.
கன்னிராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். திங்கள் செவ்வாய் 2 நாட்களுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம். உங்கள் பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம் 3 நட்சத்திரத்திற்கும் வெற்றியை தரும். அனுகூலமான எண் 3 5 வடக்கு தெற்கு பச்சை சிவப்பு திங்கள், 4 6 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் செவ்வாய். ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. கோயிலிருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்கள். சில மந்திரங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் பித்தனே போற்றி, பிறைசூடனே போற்றி, பிரகலாதனே போற்றி, பூமாதேவியே போற்றி, பூவராகமே போற்றி. பாம்பன் சுவாமிகள் அருளி இருக்கிற பகை கடிதல் படித்து பாருங்க. வாரியாருடைய பேச்சு முருகப்பெருமான் பற்றி கேட்டு பாருங்க. இதெல்லாம் பண்ணுங்க, உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. துலா ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 2 நாளுமே சிறப்பு. வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, வெற்றி, எதிரிகளும் உதவி செய்கிறார்கள். 3 நட்சத்திரத்திற்கும் சந்தோஷம். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை மஞ்சள் திங்கள், 2 1 வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் செவ்வாய். கிருபானந்த வாரியார் யூடியூப்ல முருகப்பெருமான் பற்றி நிறைய பேசியிருக்கிறார், கேளுங்க. தினமும் காமணி நேரம் கேட்டு பாருங்க. 2 நாளும் ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க, காக்கைக்கு சாப்பிட கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. திருப்புகழ் ஒரு பாட்டாவது படித்து பாருங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமற் போகும், உறுதி. ஞாபகம் வச்சுக்கோங்க. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. திங்கள் செவ்வாய் 2 நாளுமே மனக்குழப்பம், தடுமாற்றம், அவசரம், பதட்டம் எல்லாம் இருக்குது. 3 நட்சத்திரத்துக்கும் பிரார்த்தனை பண்ணனா தப்பிக்கலாம். நிதானம். அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை திங்கள், 7 தெற்கு சிவப்பு செவ்வாய். 2 நாளும் வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. நிலாவுக்கு தீபம் காட்டுங்க. பிறை தெரிஞ்சுதுன்னா மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க இந்த மந்திரத்தை, அனுபவத்தில் பார்ப்பீங்க இதனோட விளைவை. ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, ரோமச ரிஷியே போற்றி, ரோகேஸ்வரனே போற்றி, வாரியாரே போற்றி, வசுதா தேவியே போற்றி, வக்ரதுண்டனே போற்றி. வக்ரதுண்டம்னா வளைந்த தந்தத்தை உடைய முகமுடைய விநாயக பெருமானை குறிக்குது. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க, நல்லது. கூடவே ஏழை எளியவங்களுக்கு சிகப்பு அல்லது வெள்ளை துணி தானமாக கொடுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்ஃபோனில் இலவசமாக கிடைக்கிது, கோயிலிருந்து படித்து பாருங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. கெட்டது நடக்குது, அது தடுத்துரும். கெட்டது நடப்பதை தடுத்துரும், உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சிறப்பாக இல்லை. திங்கள் செவ்வாய் 2 நாட்களும் பதட்டம், தடுமாற்றம், குழப்பதிகம், கவனம், வழிபாடு முக்கியம். பொறுமையாக இருக்கணும். அனுகூலமான எண் தெற்கு வெள்ளை 4 திங்கள், 2 வடக்கு பச்சை செவ்வாய். 2 நாளும் வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. நிலாவுக்கு தீபம் காட்டுங்க.
பிறை தெரிஞ்சுதுன்னா மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்கள் இந்த மந்திரத்தை, அனுபவத்தில் பார்ப்பீங்க இதனோட விளைவை. ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, ரோமச ரிஷியே போற்றி, ரோகேஸ்வரனே போற்றி, வாரியாரே போற்றி, வசுதா தேவியே போற்றி, வக்ரதுண்டனே போற்றி. வக்ரதுண்டம்னா வளைந்த தந்தத்தை உடைய முகமுடைய விநாயக பெருமானை குறிக்குது. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க, நல்லது. கூடவே ஏழை எளியவங்களுக்கு சிகப்பு அல்லது வெள்ளை துணி தானமாக கொடுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்ஃபோனில் இலவசமாக கிடைக்கிது, கோயிலிருந்து படித்து பாருங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. கெட்டது நடக்குது, அது தடுத்துரும். கெட்டது நடப்பதை தடுத்துரும், உறுதி. மகர ராசிக்கார நேயர்களே, காலையில் 9 மணி வரைக்கும் சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு இருக்குது. அப்புறம் தெளிவாயிடுது புத்தி. குறிப்பாக பகல் 12 மணிலேருந்து உங்களுக்கு சூப்பர். பகல் 12 மணி வரை பரவாயில்ல. காலை 9 to 12, 12க்கு அப்புறம் சூப்பராக சூப்பர், வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக திங்கட்கிழமை இருக்கும். பிரமாதம். அனுகூலமான எண் பகல் 12 மணிக்கு அப்புறம் 2 தெற்கு வெள்ளை திங்கட்கிழமைக்கு. பகல் 12 மணிக்கு முன்னாடி அனுகூலமான எண் திசை நேரம். எங்களை கேட்டால் ரிஸ்க் எடுக்க வேணாம். மகர ராசிக்கார நேயர்களே, கட்டாயம் வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. பகல் 12 மணிக்கு அப்புறம் வழக்கமான நல்ல நாளாக மாறிடுது. அதனால் ராத்திரியில் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க, திருஷ்டியை குறைக்கிறதுக்கு. ஓம் ஓம் அப்பூதி அடிகளே போற்றி, கிருபானந்த வாரியாரே போற்றி, அனுசுயா தேவியை போற்றி. இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். யூடியூப்பில் வாரியாரோட பேச்சை கேட்டு பாருங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. கும்பராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. ஏங்க, திங்கள் செவ்வாய் 2 நாளுமே சந்திராஷ்டமம். அசைவுணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யுங்க. 3 நட்சத்திரத்துக்கும் சதயம், பூரட்டாதி, அவிட்டம். அனுகூலமான எண் திசை நேரம் திங்கள் செவ்வாய் 2 நாளுமே கிடையாது. அசை உணவு வேண்டாம், மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, ஜாக்கிரதை. நல்லது தப்பாக இருக்கும், தப்பு நல்லதாக தெரியும், கவனம், பொறுமை. 2 நாளும் வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. நிலாவுக்கு தீபம் காட்டுங்க. பிறை தெரிஞ்சுதுன்னா மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்கள் இந்த மந்திரத்தை, அனுபவத்தில் பார்ப்பீங்க இதனோட விளைவை. ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, ரோமச ரிஷியே போற்றி, ரோகேஸ்வரனே போற்றி, வாரியாரே போற்றி, வசுதா தேவியே போற்றி, வக்ரதுண்டனே போற்றி. வக்ரதுண்டம்னா வளைந்த தந்தத்தை உடைய முகமுடைய விநாயகர் பெருமானை குறிக்குது. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க, நல்லது. கூடவே ஏழை எளியவங்களுக்கு சிகப்பு அல்லது வெள்ளை துணி தானமாக கொடுங்க, காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு செல்ஃபோனில் இலவசமாக கிடைக்கிது, கோயிலிருந்து படித்து பாருங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. கெட்டது நடக்குது, அது தடுத்துரும். கெட்டது நடப்பதை தடுத்துரும், உறுதி.
மீனராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 2 நாளுமே சிறப்பு, வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு. உங்கள் பிறகுபலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை 3 நட்சத்திரத்துக்கும் 2 நாளும் உயர்வை தேடித்தரும். சந்தோஷம், பிரமாதம், கலக்கிறீங்க. நல்ல நாள். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு, திங்கள். 2 1 வடக்கு கிழக்கு, வெள்ளை நீலம், செவ்வாய். கிருபானந்த வாரியார் யூடியூப்பில் முருகப்பெருமான் பற்றி நிறைய பேசியிருக்கிறார், கேளுங்க. தினமும் கால் மணி நேரம் கேட்டு பாருங்கள். 2 நாளும் ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க, காக்கைக்கு சாப்பிட கொடுங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. திருப்புகழ் ஒரு பாட்டாவது படித்து பாருங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமற் போகும், உறுதி. ஞாபகம் வச்சுக்கோங்க. நேயர்களே, திங்கள் செவ்வாய் 2 நாட்களுக்கும் பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருப்பதால் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.